Hello Michael.
உனக்கு நூறாயிரத்து பில்லா. சொன்னபடி தங்கத்தை கொண்டு வந்திருக்கேல்ல?
எப்பவுமே சொல் தவற மாட்டா பில்லா.
பில்லா, பணத்தை கொடுத்து வாங்க வேண்டிய தங்கம் இல்ல இது, பலத்தை காட்டி வாங்க வேண்டிய தங்கம். கொஞ்சம் பெட்டியை போடுறியா? கேம் எடுத்தாச்சு, ஏன் பாக்குற? போட்டுடு.
வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டீங்களா?
வீண் எகத்தாள வேண்டாம், போடு பெட்டிய. இல்ல
ம், you want box? Take it.
ஜென்டில்மேன், உலக நாடுகளுக்கெல்லாம் பொதுவா இருக்கிற காவல்துறை தான் இன்டர்போல். அதுல ஒரு அதிகாரியா இருக்கிறதுனால எல்லா நாடுகளுக்குமே போக எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. ஆனா இந்தியாவுக்கு வர்றது இதுதான் முதல் தடவை. இடம் தான் புதுசே தவிர இந்த ஃபைல்ல யார் யார் பெயரெல்லாம் நான் குறிப்பிட்டிருக்கேனோ அவங்க எனக்கும் புதுசு இல்ல, உங்களுக்கும் புதுசு இல்ல. இவங்க உலக மகா கடத்தல்காரர்கள், இன்டர்நேஷனல் ஸ்மக்லர்ஸ். தங்கம், வைரம், வெள்ளி, இன்னும் போதைப் பொருள்கள், ஓபியம், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா இவங்களால நாடு விட்டு நாடு கடத்தப்படுது. பல சந்தர்ப்பங்கள்ல பல நாடுகள்ல இவங்க எல்லாம் பிடிபட்டிருந்தாலும் குற்றத்தை நிரூபிக்க சரியான சாட்சியம் கிடைக்காதனால இவங்களா தப்பிச்சுட்டாங்க. இப்ப எங்களுக்கு கிடைச்சிருக்கிற தகவல் படி இவங்க எல்லாருமே மெட்ராஸ ஹெட் குவார்டர்ஸ் ஆக்கிட்டு இங்கேயே தங்கியிருக்காங்கன்னு தெரியுது. மிஸ்டர் அலெக்சாண்டர், இதுல எல்லாருடைய பேர் இருக்குது, உங்க ரெஃபரன்ஸ்க்கு.
தேவையில்லை மிஸ்டர் கோகுல்நாத், அவங்க எல்லாருடைய பேரு எங்களுக்கும் தெரியும். ஹாஜி அப்துல், பிராங்கோ செபஸ்டின், பெரியகோட்டை பாண்டியராஜா, காக்கிநாடா பசவரெட்டி. இவங்க எல்லாருக்கும் மேல கொலகாரன், கொள்ளக்காரன், பயங்கரவாதி டேவிட் பில்லா.
Cheers, gentlemen.
Billa, இவனை ஏன் சுட்டு கொன்ன? இவன் என்ன தப்பு பண்ணினான்?
ரஞ்சித், காரணம் இல்லாம இந்த பில்லா புல்லட்ஸை வேஸ்ட் பண்ண மாட்டான்.
கரெக்ட். பில்லா சுட்டாருன்னா அதுக்கு ஏதோ காரணம் இருக்கும். Am I right?
You are right baby. காரணம் அவனுடைய ஷூஸ். அதை கண்டாலே எனக்கு பிடிக்கல.
ஷூ பிடிக்கலையா? பில்லா, என்ன இருந்தாலும் நம்ம கிட்ட இருந்த ஒரு நல்ல தொழிலாளிய.
Stop it Rajesh.
Yes.
அவனுடைய வலது கால பூட்ஸை கைட்டு. அந்த ஹீல்ஸ் கொஞ்சம் திருப்பு. ஆஹா, திருப்பு.
My God, ஏதோ பேப்பர் இருக்கு.
Bring it.
Thank you Ranjith. இவன் போலீஸோட கையாள். நம்ம கூட இருந்துகிட்டே நம்மளையே நோட் பண்ணிருக்கான். பூட்ஸ் போடலாம், ஆனா நம்மளையே மிதிக்க கூடாது இல்ல? இவன் நம்ம பத்தி எதுக்கு கொடுத்த குறிப்பு, அது அவனுடைய number. Make me another drink, will you?
Mister Alexander, நமக்கு இன்ஃபார்மரா இருக்கிறவன கான்ஃபரன்ஸ் இருந்து நமக்கு மட்டும் தானே தெரியும்.
Yes, you are right.
அப்படி இருக்கும்போது எதிரிங்க எப்படி அவன் அடையாளம் தெரிஞ்சுட்டாங்க?
நீங்க கேட்கிற கேள்வி சரி, ஆனா அதை நீங்க என்கிட்ட கேட்கறதா சரியில்லை. உங்களுக்கு ஒருவேளை எங்க ஆளுங்க மேல சந்தேகம் இருந்தா அது தப்பு. Because I know my men.
Easy mister Alexander, easy. அப்போ நமக்கு தெரியாமலே அவனுடைய ஆள் ஒருத்தன் நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருக்கான் இல்லையா? மிஸ்டர் வர்மா, டைம் என்னாச்சு?
Three o'clock.
Mister Varma, very nice watch.
Thank you sir.
இதே மாதிரி வாட்சை நான் ஜெனிவால பார்த்தேன். வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா ரொம்ப விலை ஜாஸ்தி, காஸ்ட்லி, என் சக்திக்கு மீறினது.
சார், பாரிஸ்ல என் பிரதர்ல இருக்கான். அவன் எனக்கு பிரசன்ட் பண்ண வாட்ச் அது.
Very good, very good. Bye mister Alexander, bye mister Varma.
Yes sir.
யாரது?
Radha.
Reena, Radha வந்திருக்கா. கதவு திற. Hello Radha.
Hi. Hello Reena.
Hello Radha. இப்ப நீ வந்ததுதான் ரொம்ப நல்லதா போச்சு ராதா. நீதான் உங்க அண்ணனுக்கு புத்தி சொல்லணும்.
என்னன்னா
ஒண்ணும் இல்ல.
வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏறிடுச்ச, ஒரு முடிவுக்கு வரமாட்டியா?
எப்படி வர முடியும் ராதா? அந்த கூட்டத்தை பத்தி உனக்கு தெரியாது. அவங்கள விட்டு நகர்றேன்னு ஒரு சின்ன சந்தேகம் வந்தா கூட பில்லா, இந்த பில்லாவை பத்தி உனக்கு தெரியாது.
அவனை பத்தி நான் தெரிஞ்சுக்கவே வேண்டாம். அவன் உன் மேல சந்தேகப்பட ஆரம்பிக்கிறதுக்குள்ள நீயும் ரீனாவும் ஆயிரம் மைல் கந்தாண்ட இருப்பீங்க. இந்தா உங்க ரெண்டு பேரோட பிளேன் டிக்கெட்ஸ். நான் வயசுல சின்னவளா இருந்தாலும் என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பேன்னு நம்புறேன். How do you feel?
Fine.
Billa,
Yes Ranjith.
உங்ககிட்ட தனியா ஒரு விஷயம் பேசணும்.
கேர்ள்ஸ். ஆ,
இது வரைக்கும் கேங்ல ஒன்னா இருந்த ராஜேஷ் நம்ம விட்டு ஓட போறான்.
ஓடட்டும்,
அவனை தப்பிக்க விட்டா நம்ம எல்லாருக்குமே டேஞ்சர்.
அவன் தப்பிச்சாதானே.
எதையுமே ஈஸியா எடுத்துக்கிறியே, இது சின்ன விஷயம் இல்ல, ரொம்ப சீரியஸ் மேட்டர். அவன் நம்ம விட்டு ஓடிட்டா
ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். எது சின்ன விஷயம் எது சீரியஸ் விஷயம்னு எனக்கு நல்லா தெரியும்.
தெரிஞ்சிருந்தா பப்ளிக் ஹோட்டல்ல நீ இப்படி ஜாலியா இருக்க மாட்ட.
பப்ளிக் ஹோட்டல்ஸ், பிரைவேட் பிளேசஸ் எல்லாமே எனக்கு ஒண்ணுதான் ரஞ்சித். எனக்கு துணை
யாரது?
பில்லா.
டாக்ஸி டாக்ஸி டிரைவர், வேகமா ஏர்போர்ட் போ. சீக்கிரம் போப்பா, ஹரி அப். டிரைவர், ஏன் வண்டியை நிறுத்திட்ட? ராதா, அந்த கூட்டத்தை பத்தி உனக்கு தெரியாது. அவங்கள விட்டு நகர்றேன்னு ஒரு சின்ன சந்தேகம் வந்தா கூட பில்லா, இந்த பில்லாவை பத்தி உனக்கு தெரியாது.
பில்லா.